எல்லாருக்கும் வணக்கம். இப்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி வந்து உதிரது, ஸ்கேல்ப் ட்ரையாக இருக்கிறது, அதே மாதிரி தலையில் பொடுகு இருக்கிறது. அது செதில் செதிலாக வெளியே வரும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஒரு ஃபீல் ஆகும். அதனாலேயே நிறைய பேர் வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிறதே இல்லை. ஸோ இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டோம். Shampoo, hair oil, hair pack இந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு, இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் தான் நான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கீரையை பயன்படுத்தி ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம். பொடுதலை கீரை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொடுகு வந்துருச்சுன்னா பொடுதலை கீரைக்கு மிஞ்சின ஒரு மருந்தே கிடையாது. ஸோ பொடுதலை கீரை வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அதே மாதிரி கிராமப்புறங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு ஏரி, குளம் இந்த மாதிரி, அப்புறம் வயல்வெளிகளில் நீர் அதிகமாக இருக்கிற இடங்கள் எல்லாமே நல்லா படர்ந்து தலை தலைன்னு வளர்ந்துருக்கும். இந்த கீரையை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இந்த பொடுதலை கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் 1/4 லிட்டர், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை மிதமான தீயில காய்ச்சுங்க. கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இந்த கீரையையும் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் உள்ளே போட்டு நல்லா கிளறிட்டே வாங்க. அந்த கீரை வந்து வெந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிடும் இல்லையா, அந்த டைம்ல வந்துட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இதைய ஒன் டே நைட் ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சிருந்து அடுத்த நாள் ஒரு காட்டன் துணியில இந்த எண்ணெயை வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி தலை குளிக்கணும். அப்படி குளிச்சுட்டு வரும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, முடியோட வேர்க்கால்களுக்கு நல்ல ஊட்டத்தை கொடுத்து பொடுகு எல்லாமே நீங்கி முடி உதுறதையும் தவிர்த்து முடியுடைய வேர்க்கால் எல்லாமே வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், செம்பட்டை முடி இருக்கும், இதெல்லாமே போய் முடிக்கு நல்லா ஊட்டமளிச்சு நல்லா பளபளன்னு கருமையாக நீண்டு வளரும். கட்டாயம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. அதே நேரத்தில் இப்படி எண்ணெய் காய்ச்சிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, பொடுதலை கீரையை எடுத்துட்டு வந்து நல்லா அரைச்சி ஸ்கால்பில் அப்ளை பண்ணி தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹேர் பேக்காக போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தலை குளிச்சுக்கலாம். இப்படி செய்யும்போது நம்ம தலையில இருக்க பொடுகெல்லாம் நீங்கி ஸ்கால்ப் சுத்தமாயிரும். இது முடிக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கும். இந்த கீரையை பல விதங்கள்ல பயன்படுத்த முடியும். இது உடலுக்கு ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கீரை தான். இந்த கீரையை வந்து சூப்பாக பயன்படுத்தலாம், துவையலாக பயன்படுத்தலாம், கூட்டாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இப்படி எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு சத்தும் கிடைக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், முடிக்கும் நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வர்ம மருத்துவ பட்டயப் படிப்பு தமிழர்களின் தொன்மையான மரபு வழி மருத்துவம் கற்க விருப்பமுள்ளவர்களுக்கு தமிழ்ச் சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி கற்பிக்கப்படுகிறது.
பாடத்திட்டங்கள்: வர்ம தோற்றம் என்று வரலாறு, வர்ம புள்ளி, ஒடிவு முறிவு, வர்ம நோயறிதல் முறை, கட்டுமுறை தொக்கணம், வர்ம நாடிகளின் வகைகள், வர்ம மருந்து செய்முறை, வர்மத்தில் பத்திய முறை, வர்ம சுவாச முறைகள், வர்ம சிகிச்சை முறைகள், வர்ம மெய் தீண்டா சிகிச்சை. மாதம் 2 நாட்கள் என 24 வகுப்புகள் நடைபெறும். வகுப்பு கட்டணம் மாதம் ரூ. 5000 மட்டும். ஆசிரியர் திரு ஹீலர் பழனிச்சாமி, மரபுத்தமிழ் வர்ம மருத்துவர். குறிப்பு: வகுப்பு நிறைவு பெற்றவுடன் மாணவர்களுக்கு பாரம்பரிய முறைப்படி சிவதீக்கை வழங்கப்படும். பல்கலைக்கழக சான்றிதழ் வழங்கப்படும். தமிழ்ச் சித்தரியல் குருகுலம் மற்றும் அறக்கட்டளை இலந்தைக்கூடம் திருச்சி. முன்பதிவு செய்ய 6388857668.